வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பொதுவான டாபிக் தான். அஷ்டம ராகு அப்படின்னா என்ன? அதாவது கோச்சாரத்தில் ராசிக்கு 8ல் ராகு வருவது அஷ்டம ராகு அப்படின்னு சொல்கிறது. ஒரு சில சமயத்தில் ஒரு சில பேருக்கு லக்னத்திற்கு 8லேயும் ராகு இருக்கும். ஓகே, ஸோ இதை ஒரு ஜென்ரல் ஓவர்வியூ மாதிரி எடுத்துக்கங்க. நான் இன் டீட்டெயில்டு டெப்த்துக்குள்ளே நான் வந்து ரொம்ப அதிகமாக போக போகிறது கிடையாது. ஏன்னா அஷ்டம சனி ஒரு விதமாக வேலை செய்யும் அப்படின்னா அஷ்டம ராகு ஒரு விதமாக வேலை செய்யும். ஸோ பொதுவாக அஷ்டம சனி அப்படின்னா என்னென்னா, ராசிக்கு 8ல் சனி இருக்கிறது அஷ்டம சனி. அப்போ என்ன ஆகும்? ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்ளுகிறது. அதனால் தனம், குடும்பம், வாக்கு அப்படின்ற அமைப்பில் தன ரீதியான பிரச்சனைகள், குடும்ப ரீதியான பிரச்சனைகளை தரும் என்று சொல்லப்படுறது அஷ்டம சனின்ற ஒரு காலகட்ட அமைப்புகள் கோச்சாரத்தில். அப்போ இந்த அஷ்டம ராகு அப்படின்னா என்ன அப்படின்னா, ராசிக்கு 8ல் ராகு வருவது அப்படின்றது. சார், ராசிக்கு 8ல் ராகு வந்தால் ராசிக்கு 2ல் கேது வருவதாக அர்த்தம். இந்த ராகு கேது முனைகள் எதிர் எதிர் முனைகள் அப்படியே போயிட்டே இருக்கும். உதாரணத்திற்கு இங்கே ஒரு சின்னதாக போடுறேன், இது ஒரு உதாரணம் தான். ஸோ அதனால் இந்த ராசி அந்த ராசி நாம் வந்து மேம்போக்காக சொல்ல போகிறது கிடையாது. ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கறதுக்கு சந்திரனுக்கு ராகு, அதாவது இப்போ இங்கே வரப்போகிறார் அடுத்த வருடம் 2025 ராகு இங்கே வருவார். ராசிக்கு கடக ராசிக்கு 8ல் ராகு வருவார். கேது இங்கே இருப்பார், சிம்மத்தில் இருப்பார். ஸோ அப்போது ராசிக்கு 8ல் ராகு வருவதனால் என்ன பலன்? ராகு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து ஒரு சாயா கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லப்படுற அமைப்பு, நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிற அமைப்பு. இங்கிலீஷில் வந்து நோட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதாவது வந்து இன்னும் குறிப்பாக சயின்டிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, எர்த்தோடைய ஆர்பிட்டலும் உங்களுடைய மற்றும் மூனுடைய ஆர்பிட்டலும் வெட்டி பிரியும் இடம்தான் ராகு கேது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ அந்த ஆர்பிட்டல் பிளேன்ஸை வெட்டி பிரியிற இடங்கள், அந்த இடத்தில் ஒரு விதமான கருப்பு அமைப்புகள் இருக்கப்படும். அதாவது என்னென்னா, எந்த ஒளியும் வர முடியாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு ராகு அப்படின்றது. ஸோ ஒரு இடத்துல என்ட்ராகி இன்னொரு இடத்துல வெளியில் போகிறதுன்றதை வச்சுக்கலாம். அப்போ அதனால் கேது ஒளியை வெளியில் அனுப்புவார், ஆனால் வேறு விதமாக மாற்றி அனுப்புவார். ஆனால் ராகு அனுப்ப மாட்டார். இதுதான் ராகு கேது அப்படின்ற அமைப்பு. ஸோ அப்போ அந்த அஷ்டம ராகு என்ன பண்ணும்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டு பலனை அவராகத்தான் உங்கள் ராகு செயல்படுவார். உதாரணத்திற்கு நீங்கள் வந்து இதே கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. கடக லக்னம் ராசி கடக ராசியாகவும் வச்சுக்கோங்க, கடக லக்னமாகவும் வச்சுக்கோங்க. இப்போ ராகு 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். செவ்வாயை போல் செயல்படக்கூடிய ராகு, அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடத்தில் ராகு இருந்தால் நல்லது என்று சொல்லப்படுகிற அதே அமைப்பில் இந்த ராகு லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் செவ்வாயை போல் செயல்படும் ராகுவாக இருக்கும் பொழுது இந்த ராகு உங்களுடைய ராசிக்கு 8ல் வரும் பொழுது இவர் சனியை போல் செயல்பட ஆரம்பிப்பார். அதாவது என்ன சார் இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கேன்னா, ஆமாம், அதுதான் அமைப்பு. செவ்வாய் சனி வீட்டில் லக்ன ராசிக்கு 8ல் அமர்ந்திருந்தால் என்ன பலனை தருவாரோ அந்த பலன் நிறைவேறும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது ஒவ்வொரு ஜாதகத்தில் ஒவ்வொரு விதமாக அமைப்புகள் இருக்கும். இன்னும் அந்த ராகுவை உங்கள் சுய ஜாதகத்தில் யாரை தொடர்பு கொள்கிறார், யாரால் பார்க்கப்படுகிறார், யாருடன் இணைந்திருக்கிறார் அப்படின்றத பொறுத்து இன்னும் அதிக மாற்றங்கள் உங்களுடைய அமைப்புகளுக்கு ராகு ஒரு விதமாக செயல்படுவார். ஸோ பேசிக்காக புரிஞ்சுக்கிறது என்ன, கடக லக்னம் இருந்து ராகு இங்கே இருந்தார்னா செவ்வாயை போல் செயல்படக்கூடிய ராகு ராசிக்கு 8ல் வரும்பொழுது செவ்வாய் சனி வீட்டில் இருந்தால் என்ன அமைப்புகளை செய்வார் அப்படின்ற அடிப்படையில். சரி, இந்த ராகு என்ன பண்ணுவார்? ராசிக்கு 8ல் வரக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்? லக்னத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். மற்றும் அந்த கோச்சாரத்திலும் சுற்றிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள். பெருவாரியாக ராசிக்கு 8ல் வரக்கூடிய ராகு அவ்வளவு சாதகமான பலனை தருவது இல்லை அப்படின்றத சொல்லலாம். ஏன் அப்படின்னா ராசிக்கு 8ஆம் இடம் இருள் அடிக்கப்படுகிறது அப்படின்றது தான் உண்மை. அந்த ராசிக்கு 8ஆம் பாவகம் இருள் தன்மையை அடைகிறது. இதுதான் நிரந்தரம் கண்டிப்பான உண்மை. அப்போ இருள் தன்மையை அடையிறார் அப்படின்னா அந்த இடத்தில் 8ஆம் பாவகத்திற்கு என்ன ஆதிபத்தியங்கள் உடையதோ அந்த ஆதிபத்தியம் லைட்டாக இருள் தன்மையை அடையும். என்ன சார் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னா, ஆமாம். உதாரணத்திற்கு ராசிக்கு 8ல் ராகு வரும்போது ஒரு விதமான மனக்கலக்கமும் பயமும் இருக்கும். பயம் இருக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் தரக்கூடிய அமைப்புகளை ராகு தருவார். ஒரு உதாரணத்துக்கு இது செவ்வாயை போல் செயல்படுறார். இந்த ராசிக்கு செவ்வாயை போல் செயல்படக்கூடிய, இந்த லக்னத்திற்கு கடக லக்னத்திற்கு செவ்வாயை போல் செயல்படக்கூடிய ராகு 10ஆம் இடத்தில் இருந்ததனால் இருக்கும் இடத்தை நகற்றி ஒரு வேலை மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புகளில் இந்த ராகு வருவார்.
மற்றும் கோச்சாரத்தில் அஷ்டம ராகு அப்படின்னாலும் அந்த அஷ்டம ராகுவை யார் தொடர்பு கொள்கிறார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ ராகுவை பார்த்தீங்க, அப்போது ராகுக்கு மறுமுனையான கேது ராசிக்கு 2ல் வந்து அமர்கிறாரே, அதில் என்ன பலன்? அஷ்டம ராகுன்னா கேதுவையும் சேர்த்து தான் சொல்லும். அதில் என்ன பலன் அப்படின்னா, கேது ராகு ஒரு இடத்தை அப்படியே இருளடைய செய்கிற மாதிரி கேது இருளடைய செய்ய மாட்டார். அந்த இடத்தை ஒரு விதமாக ஒளியை ஒரு விதமாக அந்த பாவகத்தை நான் கம்ப்ளீட்டாக வளர்ப்பார்னு சொல்ல மாட்டேன், மாற்றி அமைப்பார் அப்படின்ற வார்த்தையை நான் சொல்கிறேன். மாற்றி அமைப்பார். அப்போ மாற்றி அமைக்கிறதுனா என்ன? இந்த இடத்தில் கேது சூரியனை போல் செயல்படுவார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கார்ன்றதை பொறுத்துட்டு தான் இந்த அஷ்டம ராகு என்ன செய்ய போகுதுன்ற பலனை கணிக்கணும். புரியுதுன்னா புரியும் பாருங்க. ஸோ சுற்றி வளைச்சு வர்றது என்னன்னா, அஷ்டம ராகு என்ன செய்ய போகுதுன்னா, தனத்திற்காக, ரெண்டாம் வீடு தனத்திற்காக, அஷ்டம சனி தனத்தை கெடுக்கும். அஷ்டம ராகு தனத்திற்காக ஒரு சில மாற்றங்களை உங்களுக்கு தரும். இருக்கும் இடத்திலிருந்து இருக்கக்கூடிய மாற்றங்கள். குடும்பத்திற்காக, தனம் குடும்பம் வாக்கு. ஸோ தனத்திற்காக, குடும்பத்திற்காக மற்றும் உங்களுடைய வாக்கை நிலைநாட்டுவதற்காக. இதை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு வந்து கடன் கொடுத்துருக்கேன் நான் வந்து கடனை திருப்பி அடைத்து விடுவேன், அடைச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வாக்கு நம்ம கொடுத்துருக்கோம்ல, அந்த வாக்குப்படி இருப்போம்ல, அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக இருக்கும் இடத்திலிருந்து நகற்றி அஷ்டம ராகு வரும்பொழுது ஒரு சில மாற்றங்களை தருவார். உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து கோச்சாரத்தில் வரக்கூடிய அஷ்டம ராகு புரியணும். புரியுதுங்களா? ஸோ இது கொஞ்சம் டஃப்பு தான் சப்ஜெக்டு, பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக சொல்லியிருக்கேன். இது பொது தான், நான் சொல்லக்கூடியது இது பொது. இதுக்கப்புறம் உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, என்னென்னவாக இந்த ராகு செயல்பட போகிறார் அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ராகு அஷ்டம ராகு அப்படின்னு வரும்பொழுது ஒரு 8ஆம் இடத்தில் வரக்கூடிய ராசிக்கு 8ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு அந்த ராசிக்கு 8ஆம் அதிபதி போலவே நடந்து கொள்வார். அந்த இடத்தை இருளடைய செய்வார். ராகு எந்த பாவகத்தில் இருந்தாலும் இடத்தை இருளடைய செய்வார், இருளடைய செய்வார். தனத்தை பெருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை உங்களுக்கு தள்ளுவார். தனத்தை கெடுக்க மாட்டார். பெருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளில் உங்களை தள்ளுவார். மற்றும் உங்களுடைய வளர்ச்சிக்கு இருக்கிற இடத்த விட்டு நகர்த்தி ஒரு சில மாற்றங்களை தருவார் இந்த ராகு.
உங்கள் சுயஜாதகத்தில் ராகு கடுமையான சனி செவ்வாயோடைய தொடர்பை பெற்று பாபத்துவமாக இருக்குன்னால் ஒரு சில பேருக்கு ராசிக்கு 8ல் வரக்கூடிய ராகு ஒரு சில இன்னல்களை தரும். அதையும் சொல்லிடணும் சேர்த்து, இன்னல்களை தரும். என்ன இன்னல்களை தரும் சார்? ஒரு சில அவமானங்கள், ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில வழக்குகள், ஒரு சில ஏமாற்றங்கள், இதையும் ராகு தரும். ஸோ எந்த மாதிரியான தொடர்புகளை உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பெற்றிருக்கிறார் என்பதை வைத்து ராசிக்கு 8ல் வரக்கூடிய ராகுவை கணிக்கணும், ராசிக்கு 2ல் இருக்கக்கூடிய கேதுவை கணிக்கணும் அப்படின்றது தான் உண்மை. சரிதா? இது பொதுதான். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.